சிம்பு திருமணம் பற்றி டி ராஜேந்தர் உருக்கம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சிம்பு என்ற சிலம்பரசனுக்கு தற்போது நாற்பத்தி இரண்டு வயதாகின்றது. ஆனாலும் முரட்டு சிங்கிளாகவே வலம் வருகின்றார். சிம்புவுக்கு பெண் பார்க்கும் படலமும் தள்ளி போய்க் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் டிவி நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்ற டி ராஜேந்தரிடம் சின்னத்திரை நடிகை சாந்தினி என்பவர், நான் திருமணம் செய்தால் சிம்புவைத்தான் திருமணம் செய்வேன் என்று கூறினார். இதை கேட்டதும் டி ராஜேந்தர் எமோஷனல் ஆகி போனார். நானும் மனுஷன்தானேமா, எனக்கும் இதயம் இருக்கு. மனைவியை விரும்புவது மட்டுமல்ல, பிள்ளைகளை நேசிப்பதும் காதல்தான், பாசம்தான். உன் பேச்சு எனக்கு தப்பா தெரியல. ஆனாலும் அது என் மனசை காயப்படுத்ததான் செய்யுது. என் பையனை உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு பெண்ணை கடவுள் கொடுக்கணும். நான் என் மகனிடம் சென்று நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா என கேட்க மாட்டேன். நான் எதுவாக இருந்தாலும் இறைவனிடம் மட்டும்தான் கேட்பேன். நாங்கள் வற்புறுத்தினால் அவன் மறுக்க மாட்டான். ஆனாலும் நானோ என் மனைவியோ என் மகனை வற்புறுத்த மாட்டோம் என கண்ணீர் மல்க டி ராஜேந்தர் பேசினார்.